நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அன்பான காலை வணக்கம். ஒரு அரசியல் கட்சிக்கு கள் விடுதலையில் உடன்பாடு என்றால் அதை கள் இயக்கம் வரவேற்கும். கள் விடுதலையில் முரண்பாடு என்றால் கள் இயக்கம் வாதிட வருமாறு அழைக்கும். அந்த வாத விவாதத்தில் அந்த கட்சி வெற்றி பெற்று விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும். வெற்றி பெற்றவர்களுக்கு 10 கோடி ரூபாய் பரிசும் கொடுக்கும். இந்த அரிய வாய்ப்பினை கட்சிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரண்டுக்கும் நாங்கள் தயாராக இல்லை என்றால் எதற்காக உங்களுக்கு கட்சி, எதற்காக ஒரு தலைவர் பதவி என்று கள் இயக்கம் கேட்கும். அந்த கேள்விகளுக்கு அரசியல் கட்சிகள் பதில் சொல்ல தயாராகிக் கொள்ள வேண்டும். கள்ளை ஆதரிக்கும் கட்சிகள் கள் இயக்க போராளிகளுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும். அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவின்படி போராளிகள் கள்ளை இறக்கி சந்தைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? இந்த கேள்வியை கள்ளை ஆதரிக்கும் கட்சிகள் அரசை பார்த்து கேட்க வேண்டும். மேலும் எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாகு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்தான் உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு முதலமைச்சருக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதை கள்ளை ஆதரிக்கும் கட்சிகள் கேட்க வேண்டும். அடுத்தபடியாக கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு தடை விதித்திருக்கின்றது. உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இந்த கேள்வியை கள்ளை ஆதரிக்கும் கட்சிகள் அரசை பார்த்து கேட்க வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கள்ளுக்கு விடுதலை கொடுப்போம் என்பதை கள் இயக்கம் ஏற்றுக்கொள்ளாது இன்றைய சூழ்நிலையில். அடுத்து 2026 தேர்தலை முன்னிறுத்தி வரும் மே மாதம் 21ஆம் தேதி திருச்சியில் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்தப்படும்.
அந்த யாக குதிரையை தடுத்து நிறுத்தி வாதிட்டு கள்ளுமறு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள்தான் என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் கள் இயக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும். இது 2026 தேர்தலை முன்னிறுத்தி அரசுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் கள் இயக்கம் விடுக்கும் சவாலாக இது இருக்கும். நடப்பு ஆண்டில் 3 முறை மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியது. இருந்த போதிலும் குறுவை சாகுபடிக்கு சாத்தியம் இல்லாமல் போனது. இதற்கு என்ன காரணம்? காவிரி தீர்ப்பில் இருக்கக்கூடிய தவறு காரணமா? கர்நாடகம் தீர்ப்பை மதித்து மாதாந்திர அடிப்படையில் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கொடுக்க தவறியதா? காவிரி மேலாண்மை ஆணையம் ஒழுங்காற்றுக்குழு செயல்படாமல் இருந்தது காரணமா? மத்திய அரசு உச்சநீதிமன்றம் பாராமுகமாக இருந்தது காரணமா? இதை பற்றி நடப்பு சட்டப்பேரவை அமர்வில் யாரும் விவாதிக்கவில்லை. நாடாளுமன்றத்தில் இந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இது பற்றி வாய் திறக்கவில்லை. ஆக தேவையற்றவைகளை முன்னிறுத்துகின்றார்கள். இன்று தமிழ்நாட்டில் 75% மக்கள் காவிரி நீரைத்தான் குடித்துக் கொண்டிருக்கின்றோம். Kaveri is our life line. இதை தமிழ்நாடு சட்டப்பேரவையும் பாராளுமன்றமும் மறந்துவிட்டது என நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துகின்றோம். பஞ்சாபில் நியாயமான கோரிக்கைகளை முன்னிறுத்தி போராடி வருகின்ற விவசாய சங்க தலைவர்களை கைது செய்து எங்க இருக்காங்கன்னே தெரியல, அப்புறப்படுத்திட்டாங்க. இந்த போக்கை வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். இதற்கு ஒரு தீர்வு கிடைத்தே ஆக வேண்டும். இப்போ ECR சாலையில் சென்னையிலிருந்து ஒரு 30-40 கிலோமீட்டருக்கு அப்பால் பனை மரங்கள் நிறையா இருக்குது. அந்த பகுதியில் பல ஆண்டுகளாக அங்கே பனையேறிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, காவல்துறைக்கு மாமூல் கொடுத்துட்டு கல் இறக்கி கலப்படம் பண்ணி சந்தைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போது நீங்கள் காவல்துறைக்கு மாமூல் கொடுக்கவும் வேண்டாம், கலப்படம் செய்யவும் வேண்டாம், உண்மையான முறையில் நியாயத்தை முன்னிறுத்தி கலப்படம் இல்லாமல் கல்லை நீங்கள் சந்தைப்படுத்துங்கள் என்று சொன்ன பிறகு அவர்கள் மாமூல் கொடுப்பதில்லை, கலப்படம் செய்வதில்லை. அவர்களுக்கு காவல்துறை பெரிய அளவிலான நெருக்கடி கொடுத்து வருகின்றது. ஆக நீங்கள் ஊழல் செய்ய வேண்டும், குடிமக்கள் யாரும் நேர்மையாக இருந்துவிடக்கூடாது என்று அரசே சொல்வதென்பது வேடிக்கையானது, விந்தையானது. இந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாமல் போனால் போராட்டம் வெடிப்பது உறுதி ஆகும்.
இப்போது கடந்த ஆண்டு தேங்காய் பருப்பு விலை இதே தேதியில் ஒரு கிலோ 80 ரூபாய்க்கு விற்றுது. இன்றைக்கி 160 ரூபாய்க்கு விற்கிது. தேங்காய் விலை கூடியிருக்கு, தேங்காய் எண்ணெய் விலை கூடியிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கு முன்னாடி விலை ஏறி இருக்குது, அதற்கு காரணம் வறட்சி. ஆனால் இப்போ மட்டும் புதுமையாக என்னென்னா தென்னை நோய் தாக்கியிருக்கு. அந்த நோய் தாக்குதல் காரணமாக விளைச்சல் 3ல் 1ஆக குறைந்து போனது. அதனுடைய விளைவு வெளிப்பாடு இன்று தேங்காய் விளைச்சல் குறைந்ததனுடைய விளைவு பற்றாக்குறை, விலையேற்றம். இதுக்கு காரணம் வெள்ளையே தாக்குதல். இப்போ தென்னை மரத்தை வந்து வெள்ளையை தாக்கியிருக்கு. அந்த வெள்ளையை 2016 அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்குள்ளே வந்தது. அப்போ ஆரம்பத்தில் வேளாண் துறை என்ன சொன்னாங்கன்னா, விளக்கு பொறி வையுங்க, மஞ்சள் அட்டையில் விளக்கெண்ணெய் பூசி கட்டுங்க, தண்ணியை பீச்சி வேகமாக அடிங்க, விளக்கெண்ணெயை வேப்பெண்ணெயை வந்து தடவுங்க, இப்படியெல்லாம் சொன்னாங்க. அதனால் கட்டுப்படவே இல்லை. இன்றைக்கி இந்தியாவில் எங்கெங்கே தென்னை மரங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கும். கேரளாவில் தாக்குதல் அதிகமாக இருக்குது. அடுத்து நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தளவில் பொள்ளாச்சி பகுதியில் மிக மிக இந்த தாக்குதல் அதிகம். விளைச்சல் வந்து வெகுவாக குறைஞ்சி போச்சு. அதனால் வந்து விலை உயர்ந்து போச்சு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நாட்டு ரகத்தை அதிகமாக தாக்குறது இல்லை. இந்த உயர் ரக வித்துக்கள்னு சொல்கிறாங்க இல்லைங்க, நெட்டை குட்டை, குட்டை நெட்டை, அந்த செங்காய், இப்படிப்பட்ட காய்களை தான் அதிகமாக தாக்குது. ஆக இதை கட்டுப்படுத்த தவறினால் இதே தேதியில் அடுத்த ஆண்டில் ஒரு தேங்காய் விலை 100 ரூபாய்க்கு மேலே விற்கும். தேங்காய் இளநீர் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் தாண்டும். இது உறுதி. ஆக அரசு, மத்திய மாநில அரசுகள் தக்க நடவடிக்கை எடுத்து இந்த நோயை கட்டுப்படுத்த வேண்டும். பூச்சி மருந்து, பூஞ்சால மருந்து இதற்கு தீர்வு அல்ல. அதை தெளித்தால் பயிருக்கு நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளும் இறைந்துவிடும். அதனால் விளைவு விபரீதமாக இருக்கும். ஆகவே எதிரி பூச்சிகளை கண்டறிந்து, இறை விழுங்கிகளை கண்டறிந்து அதனுடைய இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்தி இந்த நோயை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அரசுகளுக்கு நாங்கள் வைக்கின்றோம். அடுத்து வேற என்ன நீங்கள் இப்போ ஜெய் கிஷான் ஜெய் ஜவான்னு சொல்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து அரசு ஊழியர் பணியின் போது இறந்த எவ்வளோ கொடுக்குறாங்க இழப்பீடு? 1 கோடி ரூபா.
அதே ஒரு விவசாயி நள்ளிரவில் தான் 8 மணி நேரம் மின்சாரம் கொடுக்குறாங்க, பகலில் 6 மணி நேரம் தான் கொடுக்குறாங்க. அந்த இரவில் தண்ணி பாய்ச்ச போய் ஒரு பாம்பு கடிச்சு இறந்தா கொடுக்கறது 2 லட்சம். விவசாயி பணியின் போது இறந்தால் 2 லட்சம், அரசு ஊழியர் பணியின் போது இறந்தால் 1 கோடி ரூபாய். அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் 14வது பிரிவு என்ன ஆச்சு, எங்கே போச்சு? அதனால தான் நான் கேட்குறோம், விவசாயிகளுடைய பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு, நிரந்தர தீர்வு, சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துகிற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரையை ஏற்று செயல்படுத்துங்கள். உதாரணத்துக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு 16 காலி பணியிடங்கள், எதுனா கழிவற கழுவுற வேலை, அந்த வேலைக்கு எழுதுறதுக்கு படிக்க தெரிஞ்சால் போதும். ஆனால் அதுக்கு வந்து 10,000 பேர் விண்ணப்பிச்சாங்க. அதில் 5,000 பேர் பட்டதாரிகள். ஏன் அந்த வேலைக்கு அவ்வளோ பேர் போட்டி போடுறாங்க? சம்பள கமிஷன் பரிந்துரைப்படி ஊதியம் கிடைக்குது. அந்த மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரை செயல்படுத்துங்க. ஒரு கண்ணுக்கு வெண்ணெய் மறு கண்ணுக்கு சுண்ணாம்புங்கிறது வேண்டவே வேண்டாம். அரசியலமைப்பு சட்டம் 14வது பிரிவை மதித்து நடக்க மத்திய மாநில அரசுகள் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாமல் போனால் எதிர்காலத்தில் இதனுடைய விளைவு விபரீதமாக இருக்கும். புரட்சியில் போய் இது முடியும். ஒரு 14 ஆண்டுகளுக்கு முன்பு இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் வாத வாதத்துக்கு சென்னையில் வந்தார். அது சென்னையில் எழும்பூரில் இக்ஸாரங்கத்தில் அது நடந்தது. அந்த வாத வாத முடிவில் அவர் தோற்று போய் அடியார் அழைச்சிட்டு வந்தார். அந்த நடுவர் ஆறுமுகத்தை முன்னாள் நீதிபதியை அவர் தான் அழைச்சிட்டு வந்தார். இப்போ அவர் வந்து காவல்துறை தலைவர்கிட்ட ஒரு புகார் கொடுத்துருக்காரு. 1 லட்ச ரூபா அவர் கொடுப்பதா சொல்லியிருந்தார், நான் வாதத்தில் வெற்றி பெற்று விட்டேன், 1 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி என் மேலே புகார் கொடுத்தாங்க. 3 முறை கரூர் காவல் நிலையத்திலேருந்து சமன் அனுப்புனாங்க. நான் 3 முறை போகல. அதுக்கு பின்னாடி கரூர் காவல் நிலையத்தில் போய் ஒரு மனு கொடுத்துட்டு வந்தேன். அந்த நீதிபதி அழைச்சிட்டு வந்தவர் அவர். ஆறுமுகம் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆக அந்த தீர்ப்பினுடைய நகல் எனக்கு கொடுக்கணும். நீங்கள் நகலை பெறாமல் வாங்காமல் முகாந்திரம் இல்லாத எனக்கு வந்து அழைப்பானை அனுப்புவது என்பது குற்றம் அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்த இது வரல பதில் இல்லை. மறுபடியும் குமரி அனந்தன் ஒரு கடிதம் எழுதினார். சென்னையில் வச்சுக்கலாம் வாரத்துக்கு வர்றேன் அப்படின்னாரு. அன்னைக்கு 1 லட்சம், இன்னைக்கு 10 கோடி வாங்குன்னு எழுதியிருக்கிறோம், இன்னும் பதில் இல்லை. வந்தால் வாதிட தயார். அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் தான் அந்த காவல்துறை தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்காரு. காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க தான் கொடுத்துருக்கிறதுனால அந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த செல்வ பெருந்தகை போன்றவர்களும் தாராளம் வரலாம். அவங்களோட நிலைப்பாடு என்ன? கல்லில் கள் விடுதலையில் உடன்பாடு என்றால் வரவேற்கிறோம், முரண்பாடு என்றால் வாதத்துக்கு அழைக்கின்றோம். அந்த வாத விவாதத்தில் வெற்றி பெற்றுவிட்டால் 10 கோடி ரூபாயை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். வரலாம்.
அவ்வளோதான்.
வேற என்ன இருக்குங்க? வேறு சொல்லுங்கள், நீங்கள் ஏதாச்சும் கேளுங்க.
Okay sir. Okay sir. Okay.
நகைக்கடன் முழுசாக கட்டி இது பண்ண
அது முதல்ல சொல்லியாச்சு.
சொல்லிட்டோம்.
ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ தேவையற்ற இலவசங்களை ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் இடதுசாரி வலதுசாரி தேசிய கட்சி மாநில கட்சி என்ற பாகுபாடு இல்லாமல் முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி தேவையற்ற இலவசங்களை எதிர்த்தாங்க. இப்போது அவங்க தான் மற்றவங்களோட கூடுதலாக அதை முன்னிறுத்துறாங்க. இப்போ புதுடெல்லியில் தேர்தல் நடந்தது. மகளிர் உரிமை தொகை 2500ன்னு சொன்னதுனால தான் ஆட்சி பிடிச்சாங்க, பிடிக்க முடிஞ்சது. ஆக தேவையற்ற இலவசங்களை எல்லாரும் முன்னிறுத்துறாங்க. நீங்கள் அரசங்காலத்தில் விளைச்சல்ல 6ல் 1 அரசன் கையேந்தி தான் ஆட்சி பண்ண. வெள்ளைக்கார நாட்டு விட்டு வெளியே போகும்போது வரல பிரதான வரி நிலவரி, அந்த நிலவரியை வச்சு தான் நாட்டை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நிலவரி எங்கிட்ட வசூல் பண்ணுறதே இல்லை. ஏக்கருக்கு 2 ரூபா கையிலேருந்து போட்டு கட்டிடுறாங்க அதிகாரிகள். அந்த நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு தூண்டில கொடுக்காம மீனைத்தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மத்திய மாநில அரசுகள். அதனுடைய விளைவு வெளிப்பாடு என்னன்னா, குரங்குகள் இயற்கையினுடைய படைப்பு. அந்த குரங்குகளெல்லாம் தாங்களாகவே வனத்தில் உணவை தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு படைப்பு. மலைப்பாதையில் பயணித்த பயணிகள் அந்த குரங்குகளுக்கு தொடர்ந்து உணவை போட்டு வந்ததனுடைய விளைவு வெளிப்பாடு இன்னைக்கு இயற்கையாக உணவு தேடுவதை மறந்துவிட்டு அந்த மலைப்பாதையின் இருமருங்கும் குரங்குகள் வரிசையாக நின்று இப்படி கையேந்திக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி குடிமக்களை ஆக்கிவிட்டார்கள். தேவையற்ற இலவசங்களை முன்னிறுத்தி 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 குடிமக்களை மலைப்பாதையில் பயணிக்கும் பயணிகளிடம் கையேந்தி நிற்கும் குரங்கு கூட்டமாக மாற்றிவிட்டார்கள். இந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே நிலைமை நீடித்தால், இந்த உழைப்புக்கு சாவுமணி அடிக்கக்கூடிய ஒரு நிலைமை நீடித்தால் நாட்டுக்கு பெரிய நெருக்கடி வரும், நாடு திவாலாகும். ஆக தென்னீர் அடுபுற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கினியது இல். நீங்கள் காலையில் உண்ணக்கூடிய உணவு தெளிந்த நீராகாரமாக இருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பால் வந்திருந்தால் அதற்கு நிகர் தேவாமிர்தமே கிடையாது. ஆக அப்படிப்பட்ட உழைப்புக்கு சாவுமணி அடிக்கிறது தான் இந்த தேவையற்ற இலவசங்கள். நீங்கள் கல்வி இலவசமாக கொடுங்க, மருத்துவ இலவசமாக கொடுங்க. எந்த ஒரு குடிமகனும் கடைசி காலத்தில் முதுமையில் உண்ண உணவு இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல், இருக்க இடம் இல்லாமல், போதிய வசதி இல்லாமல் அனாதையாக இருந்து விடக்கூடாது, இறந்து விடக்கூடாது. அதுக்கு சோசியல் செக்யூரிட்டி, சமூக பாதுகாப்பு கொடுங்க, வரவேற்கலாம். எதுக்கு தேவையற்ற இலவசங்களை எல்லாம் முன்னிறுத்துறீங்க? எந்த பெண்மணி நான் பேருந்தில் இலவசமாக பயணம் போகணும்னு கேட்டாங்க? எந்த பெண்மணி எனக்கு மாதாந்திர உரிமை தொகை இவ்வளோ கொடுக்கணும்னு போராட்டம் பண்ணாங்க? இல்லவே இல்லை. யார் மிக்சி கேட்டால், கிரைண்டர் கேட்டால், மின்விசிறி கேட்டால், யார் வண்ண தொலைக்காட்சி பொட்டி இலவசமாக கேட்டால்? நீங்களாக கொடுத்தீங்க. இலவச மின்சாரமாக நாங்கள் கேட்கல.
மின் கட்டணத்தை உயர்த்தாதேன்னு தான் போராடணும். ஆனால் அரசாங்கம் வந்து போட்டி போட்டுக்கிட்டு வந்து இலவச மின்சாரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய பயனாளிகள் யார்? நாங்களா? பயனாளிகள் நாங்கள் அல்ல, விவசாயிகள் அல்ல. இலவச மின்சாரம் கொடுத்ததனுடைய விளைவு வெளிப்பாடு. இப்போ 30 அடியிலிருந்த தண்ணியை நாங்கள் வந்து 1000 அடி கொண்டுட்டு போய் எடுத்துகிட்டு வர்றோம். இல்லை போனால் ஆழ்குழாய் கிணறுலாம் நாங்கள் போட்டிருக்கவே மாட்டோம். இதில் பயனாளிகள் யாருன்னு ஆழ்குழாய் கிணறு போட்டு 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 போட்டி போட்டு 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 ஒரு ஆழ்குழாய் கிணறுக்கு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா செலவு பண்ணி கடனாளி ஆனதாக கண்டபலன். மேலே இருக்கக்கூடிய தண்ணி கீழே கொண்டுட்டு போயிட்டு எடுக்கிறோம். இப்படி உண்ணுகிட்டு இருந்ததை அள்ளி 7 சுற்றி சுற்றி வாங்கி கொண்டு வர மாதிரி இருக்குது. இதில் பயனாளி யார்? அறிவிச்சவங்க தான் பயனாளி. விவசாயிகளுடைய அறியாமை அறுவடை பண்ணணும், அதை வாக்காக மாற்றணும், ஆட்சியில் அமரணும், அரிதாரம் பூசணும், அகப்பட்டு சுருட்டணும், உலக பணக்காரர் பட்டியலில் தன்னுடைய குடும்பம் வரணும். அறிவிச்சவங்களுடைய குடும்பம் வந்துடுச்சு, அவங்களோட லட்சியம் நிறைவேறிடுச்சு. ஆனால் பயனாளிகள் கையேந்திகளாக்கப்பட்டார்கள். ஆக இதுக்கு எல்லாம் ஒரே தீர்வு, இலவசம் வேண்டாம், மானியம் வேண்டாம், சலுகை வேண்டாம், கடன் வேண்டாம், கடன் தள்ளுபடி வேண்டாம், காப்பீடு வேண்டாம், நிவாரணம் வேண்டாம், வருமான வரி விலக்களிப்பு வேண்டவே வேண்டாம். எங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று, சம்பள கமிஷன் பரிந்துரை நடைமுறைப்படுத்துகிற மாதிரி விவசாய கமிஷன் பரிந்துரை ஏற்று செயல்படுத்தி விடுங்கள். இவற்றையெல்லாம் முன்னிறுத்தி போராடிய போராளிகளை பஞ்சாபில் அரசாங்கம் அள்ளிக்கிட்டு போயிருக்காங்க. எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.